அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பௌர்ணமி, ஆருத்ரா தரிசனம். ஸோ இன்றைக்கி திருவாதிரைங்கிறதுனால திருவாதிரை களி செய்யணும். ஸோ காலையிலே பூஜை பண்ணி சாமிக்கெல்லாம் அபிஷேகம் அலங்காரம் பண்ணிகிட்ருக்கேன். எப்பயும் செய்கிறதா செய்கிறேன், பெருசாலாம் செய்யலை. ஸோ இன்றைக்கி திருவாதிரைங்கிறதுனால திருவாதிரைக்கு களி செஞ்சு சாமிக்கு படையல் வச்சு கும்பிட போகிறேன். அம்மா வீட்டில் இப்படி தான் பண்ணுவேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணுறேன். சிவபுராணம் படிச்சுட்டு சாமி பாட்டெல்லாம் பாதியெல்லாம் படிச்சுட்டேன். பூஜை செய்யும் போதே நான் மோஸ்ட்லி பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே சாமி கும்பிட்டு முடிச்சிருவேன். எனக்கு தெரிந்த பாடல் இல்லைன்னா ஃபோனில் போட்டு கேட்பேன். இப்படி தான் நான் பூஜை இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஸோ சாமிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு திருவாதிரை களி செய்ய போயிட்டேன். களிக்கு நான் பச்சரிசி 1.25 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா நான் வறுத்துட்டு மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு 3 டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி வராமல் கிண்டி எடுத்துக்கிட்டேன். வெல்லம் நான் 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து போட்டிருக்கேன். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ வெல்லத்தை அது கூட ஆட் பண்ணி கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டேன், தித்திப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் பச்சரிசி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அரிசி மாவில் கூட நீங்கள் இதை செய்யலாம். நான் நெய்யில் திராட்சை முந்திரி போட்டுட்டு ஒரு ஏலக்காய் போட்டு நான் கிளறி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதை தான் நான் திருவாதிரைக்கு வந்துட்டு களி செஞ்சு நான் அம்மா வீட்டில் இப்படி தான் செய்வோம். ஸோ அதுபடியே நானும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சு வச்சுட்டேன். சாமிக்கு வாழைப்பழம் நெய்வேத்தியம் வச்சுட்டு தேங்காய் கயிறு நான் எங்கள் 4 பேர்த்துக்கு மட்டும் நான் கயிறு வச்சு கும்பிட்டுக்கிட்டேன். ஸோ இப்படி தான் என்னோடய திருவாதிரை நோன்பை நான் சிம்பிளாக முடிச்சுக்கிட்டேன். நான் விரதம் இருக்கல. எப்பயும் அம்மா வீட்டில் வந்துட்டு நாங்கள் அம்மா களி செஞ்சு சாமி கும்பிட்டு சாமி பாட்டு படிப்போம். ஸோ அதே மாதிரி நானும் சிம்பிளாக நான் செஞ்சு கும்பிட்டுக்கிட்டேன். ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஆருத்ரா தரிசனமே போற்றி போற்றி. ஓம் நடராஜ பெருமானே போற்றி போற்றி. நல்லபடியாக சாமி கும்பிட்டு நான் முடிச்சிட்டேன். கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். ஸோ டே இன்றைக்கி இப்படி தான் போச்சு. ஸோ மதியத்துக்கு அதே மாதிரியே நான் சமைச்சு சாமிக்கு படையல் வச்சு நான் கும்பிட்டு விரதத்தை விட்டுருவேன். ஏன்னா தைப்பூச விரதம் நான் கன்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் மதியம் சமையல் செஞ்சு சாமிக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன் நான். நீங்களும் எப்படி இந்த மாதிரி வழிபாடு பண்ணீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஏதாவதுனாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி மதிய லஞ்சு சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். ஸோ கீரை முருங்கைக்கீரை கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால் முருங்கைக்கீரை துவையல் பண்ணிவிட்டு தண்டு ஒன்று இருக்குது. ஸோ தண்டு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சுக்கிறேன். ஸோ முருங்கைக்கீரை பொரியலை நான் ரொம்பலாம் செய்யலை, சிம்பிளாக தான். வெங்காயம், தக்காளி, பூண்டு, போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டு கீரையை கழுவி வச்சுருக்கேன். ஸோ அதை எடுத்து போட்டு நான் ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு இருக்குது மீதி இருக்கிற கீரை. ஸோ அந்த 3 கைப்பிடி கீரையும் அதில் போட்டு ஒரு வணக்கு வணக்கிக்கிறேன். தண்ணி ஊற்றி நான் நல்லா கொதிக்க வச்சுருவேன் கீரையை. கருவேப்பிலை 4-5 போட்டுக்கிறேன். எவ்வளோ இருக்கோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி இருந்தால் கூட போட்டுக்கலாம். டேஸ்ட்டு தான் அது கொடுக்கும். கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், சீரகம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் நம்ம போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டோம்னா தான் நமக்கு வந்து செரிமானமாகும். கீரை வெந்த பிறகு அதை மிக்ஸி சாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். காரத்துக்கு வந்து நான் இப்போ வந்து அப்படியே 4 வரமிளகாவும் கொஞ்சமாக புளி போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். தாளிப்புக்கு வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் தாளித்து நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் நல்லெண்ணெயிலே தாளித்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இது வந்து முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. தண்டு பொரியல் அதே தான் சிம்பிளாக தாளிப்புக்கு தாளிச்சுக்கிறோம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டு நான் 4-5 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா வணக்கிட்டு உப்பு கொஞ்சோண்டு, பெருங்காயத்தூள். இது நான் செய்யும் போது 2 விதமாக செய்யலான்னு யோசிக்கிறேன். ஆனால் அதை 2 விதமாக செய்வேனா இல்லை ஒன்றா முடிப்பேனான்னு எனக்கே தெரியலைங்கிற மாதிரி தான் நான் செய்கிறேன். ஸோ ஃபைனலாக முடிக்கும் போது இதை நான் தயிர் ஊற்றியும் சாப்பிடுவோம், அப்படி இல்லை அப்படின்னா பொரியலாகவும் சாப்பிடுவேன். ஸோ அதை எப்படிங்கிறது ஃபினிஷ் பண்ணி முடிக்கும் போது என் மைண்ட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் செஞ்சுப்பேன். தண்டை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அது பாட்டுக்கு ரெடி ஆகிறதுக்குள்ளே சைடு கேப்பில் நான் அரிசியை கழுவி குக்கரில் போட்டு எடுத்து வச்சுருவேன். ஸோ சைடு வேல சாப்பாடு ரெடி ஆகிடும். பொரியல் ரெடி ஆனதும் அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்றது தான். ஸோ இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு ரெடியானதும் சாப்பிட வேண்டியதான். ஸோ இன்றைக்கி லஞ்சு பார்த்திங்க அப்படின்னா சாதம், முருங்கைக்கீரை துவையல், தண்டு பொரியல். நான் தண்டு பொரியல் நார்மலாகவே செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். நான் தயிர் போட்டு செய்யலை. சரி இன்னொரு நாள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். களி காலையில் செஞ்சு வச்ச களி நான் காலையில் சாப்பிடல, அதனால் மதியத்துக்கு நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்னைய டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த மாதிரி சிம்பிள் விளாக்ஸ் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.